வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் வாழ்வின் எதார்த்தம். கதைக்குள்ள போலாமா? என்னங்க, இன்னைக்கு சாயங்காலம் கொஞ்சம் சீக்கிரமா வர முடியுமா என்று கேட்டுக்கொண்டு சௌந்தர்யா கிச்சனில் இருந்து லஞ்ச் பேக்குடன் கடகடவென ஓடி வந்தாள். பரபரப்பாக லேப்டாப்பை எடுத்து பேக்கில் திணித்துக் கொண்டிருந்த சரவணன், என்ன சௌந்தர்யா, எதுக்கு? எனக்கு இன்னைக்கு ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் இருக்கு என்றான் தலையை நிமிர்த்தாமல். இல்லைங்க, இன்னைக்கு கொஞ்சம் மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வரலான்னு. என்னம்மா நீ மார்க்கெட்டுக்கு கூட என்ன கூப்பிடணுமா? நீ வீட்டுல தானே இருக்க, போயிட்டு வரக்கூடாதா? சௌந்தர்யாவின் முகம் மாறியது. ஆ, நான் தான் எப்பவும் போறேன். ஆ, அப்புறம் என்ன? இல்லைங்க, நம்ம ரெண்டு பேரும் வெளியில போய் ரொம்ப நாளாயிடுச்சு. இப்பெல்லாம் வர வர நீங்க ஆபீஸ் வேலை அது இதுன்னு எப்பவும் பிஸியா இருக்கீங்க. காலையில போனா நைட் எத்தனை மணிக்கு வருவீங்கன்னே தெரியறது இல்ல. முன்னெல்லாம் 7 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவீங்க. இப்ப வர ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டைம் ஆகுது. என்ன பண்றது, என் வேலை அப்படி இருக்கு. வர வர அந்த புது மேனேஜரு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. தெரியுதுங்க, அதனாலதான் நானும் எதுவும் கேட்டுக்கிறது இல்ல. இப்பெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குதுங்க. என்னவோ மிஷின் மாதிரி வாழ்க்கை போற மாதிரி தோணுது. அதுக்குதான் சரி மார்க்கெட் வரைக்குமாவது போயிட்டு அப்படியே வரும்போது வெளியில சாப்பிட்டு வந்துடலான்னு இருந்தேன். அதுக்குதான் உங்களை. தோ பாரு சௌந்தர்யா, எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்ல. நீயே போயிட்டு வந்துடு. பீரோல பணம் இருக்கு, எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கோ போ. நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன், என்னை மட்டும் தொந்தரவு பண்ணாத. ஏங்க, நான் பணத்துக்காகவா சொல்றேன்? நாம ரெண்டு பேரும் என்ன எப்ப பாரு நாம ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சும்மா. நாம என்ன இப்பதான் கல்யாணம் ஆன புது ஜோடியா சொல்லு? கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுது. சும்மா மனுஷனோட நிலைமை புரியாம நகரு என்று கடகடவென அவள் கையில் இருந்த லஞ்ச் பேக்கை வாங்கி கொண்டு வெளியே சென்றான் சரவணன். அவன் செல்வதை பார்த்து கொண்டிருந்த சௌந்தர்யா அமைதியாக சோஃபாவில் அமர்ந்தாள். ஏன் இவர் இப்படி மாறிட்டாரு? கல்யாணம் ஆகி 2 வருஷம் வரைக்கும் என்ன சீன்னு ஒரு வார்த்தை கூட பேசினதில்ல. நான் வர முடியாதுன்னு சொன்னாலும் என்ன தொந்தரவு பண்ணி வெளியில கூட்டிட்டு போன மனுஷனா இவரு? வீட்லயே சும்மா அடுப்படியிலேயே எத்தனை நாளைக்கு தான் வேகுவ, வா நாம இன்னைக்கு ஹோட்டல்ல சாப்பிட்டு வருவோன்னு வாரம் 2 நாள் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் நான் வேண்டான்னு சொல்ல சொல்ல எல்லாம் வாங்கி கொடுத்தவரு இப்படி திடீர்னு ஏன் மாறிட்டாரு? கொஞ்ச நாளா ஆபீஸ் வேலை அது இதுன்னு எப்ப பாரு வெளியில தான் இருக்காரு. வீட்டுக்கு வர அந்த கொஞ்ச நேரமும் என்கிட்ட முகம் கொடுத்து பேசாம என்னவோ யோசனையிலேயே இருக்காரு. கேட்டா ஒர்க் ப்ரெஷர்னு சொல்ல போறாரு. வேற என்ன? அதுக்கு தான் நான் எதையும் கேட்டுக்கிறது இல்ல. இஷ்டம் இருந்தா அவரே சொல்லட்டும், நமக்கு என்ன?
சரி, வீக் டேஸ்ல தான் இப்படி, ஞாயிற்றுக்கிழமையில எங்கேயாவது வெளியில போலாம் இல்ல? நம்ம கூட அன்னைக்காவது நிம்மதியா பேசுவார்னு பார்த்தா அன்னைக்கும் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு தூங்கிடுறாரு. ஏதாவது கேட்டா சண்டை தான் வருது. கல்யாண வாழ்க்கை இவ்வளவுதானா? அதுக்குள்ள கசந்துடுமா? ஒரு குழந்தை இருந்தாலாவது நாம் அது கூட இருக்கலாம். ஆனா என்று கண்கள் கலங்கியவள், ஆனா கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் குழந்தை இல்லைனாலும் அதுக்காக நம்ம கிட்ட எந்த வெறுப்பையும் இது வரைக்கும் அவர் காட்டினதில்ல. எல்லா டெஸ்டும் எடுத்து பார்த்தாச்சு, யார்கிட்டயும் குறை இல்ல. இருந்தாலும் ஏன் தான் குழந்தை பிறக்காம இப்படி தள்ளி போயிட்டே இருக்குதுன்னு தெரியல. வர வர எங்க மனசுல நிம்மதி இல்ல. இவர் இப்படி நடந்துக்கிறது எனக்கும் கோவம் தான் வருது. இப்படி பிடிக்காம நம்ம ஒன்னா வாழறதை விட பிரிஞ்சிடலான்னு தோணுதுன்னு சொன்னா அதுக்கும் அவர் எந்த பதிலும் சொல்லாம போயிட்டே இருக்காரு. அப்ப அவர் மனசுல என்னதான் என்ன இருக்கும் என்று யோசித்துக் கொண்டிருந்தவளின் மனது குழம்ப கடிகார முள் 10இல் சென்றதும் டிங் டாங் என்று ஒலி எழுப்பியது. சரி, வீட்டுல சுத்தமா காய்கறி இல்ல, மிளகா பொடி கூட அரைக்கணும். ஒரு கடைக்கு கூப்பிட்டா ரொம்ப தான் பண்றாரு. இவர் கோவத்தை என்கிட்ட காட்டுறாரு. வீட்டுல நான் கூட தான் வேலை பாக்குறேன், எனக்கு கூட தான் டென்ஷன். அப்ப என் கோவத்தை நான் எங்க காட்டுறது என்று எழுந்து சென்று பையெடுத்து கொண்டு மார்க்கெட்டுக்கு கிளம்பினாள். வீட்டில் இருந்து 2 தெருக்கள் தள்ளியிருந்த அந்த மார்க்கெட்டில் ராசாத்தியின் கடையில்தான் சௌந்தர்யா காய்கறிகளை வாங்குவது வழக்கம். அது ஒரு சிறிய காய்கறி கடை, பிளாட்பாரத்தின் ஓரம் இருந்தது. என்றாலும் காய்கறிகள் மிகவும் ஃப்ரெஷ்ஷாக கிடைப்பதால் சௌந்தர்யாவிற்கு அங்கு வாங்குவதே மிகவும் பிடிக்கும். இதனால் அவர்கள் கடையில் அவள் எப்பொழுதும் வாடிக்கையாக வாங்குவதால் ராசாத்தி அவளிடம் மிகவும் நெருக்கமாக பழக ஆரம்பித்தாள். அவள் கணவன் குமாரும் சௌந்தர்யாவிடம் மிகவும் மரியாதையுடன் பழகி வந்தான். பிளாட்பாரத்தில் குடியிருந்தாலும் அவர்களது அந்யோன்ய வாழ்க்கையை பார்த்து சௌந்தர்யா வியக்காத நாளில்லை. வழக்கம் போல் அன்று மார்க்கெட்டிற்கு சென்ற சௌந்தர்யா ராசாத்தி கடைக்கு செல்ல அங்கு ராசாத்தி அழுது கொண்டு அமர்ந்திருப்பதை பார்த்தாள். சுற்றி இருந்த வாடிக்கையாளர்கள் அவளை பரிதாபமாக பார்த்து கொண்டிருக்க, என்ன ராசாத்தி, எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க, முகமெல்லாம் வாடி கிடக்கு என்று அவள் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே பீன்ஸ் மூட்டை எடுத்து வந்து தொப்பென்று போட்டுவிட்டு ராசாத்தியை முறைத்து கொண்டு வந்தான் குமார். சௌந்தர்யா இருவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டு நின்றாள். இதோ பாருடி, இந்த மாதிரி நீ வியாபாரம் பண்றதா இருந்தா இப்பவே உன் ஆத்தா வீட்டுக்கு போயிடு. உன்னை வச்சுக்கிட்டு என்னால சமாளிக்க முடியல. கூறு கெட்ட கழுத, ஒரு வேலைக்கும் லாய்க்கு இல்ல. வரவங்களுக்கு போறவங்களுக்கு எல்லாம் இப்படி எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டா நான் நடு தெருவுலதான் நிக்கணும். இவ்வளவு தூரம் வண்டியை மதிச்சுக்கிட்டு நாய் மாதிரி காலையில 3 மணிக்கே போய் நான் வாங்கி வந்தா நீ எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிற. உனக்கு என்ன நோகாம உக்காந்து இருக்கிற தண்டசோறு என்று வாய்க்கு வந்ததை வசைப்பாடி கொண்டிருக்க அதற்கும் மேல் அங்கு நிற்க பிடிக்காமல் சௌந்தர்யா மெல்ல நகர்ந்தாள். என்ன இது, என்னக்கும் இல்லாம இந்த குமாரு மார்க்கெட்டுன்னு கூட பாக்காம அவளை இப்படி பேசுறான், அவளும் பேசாம அழுதுட்டு இருக்கா. இவ்வளோ பேர் எதிர்க்க தண்ட சோறு அது இதுன்னு பேசுறானே, அவ என்ன தண்ட சோறு, பாவம் இவன் வாங்கி வந்து போடுற காய்கறி எல்லாம் இவ தானே இந்த வெயில்ல உட்காந்துட்டு வியாபாரம் பண்றா. அவ சாமர்த்தியமா வியாபாரம் பண்ணலன்னா இவனுக்கு ஏது வருமானம்? என்னதான் அவ வாய் முடிக்கிட்டு இருந்தாலும் இப்படி ஒரு பொம்பளைய பேசுறது, இந்த ஆம்பளைங்களே இப்படிதான் இருப்பாங்க போல இருக்கு. பொண்டாட்டினா இவங்களுக்கு கிள்ளு கீரை. படிச்சவங்களும் அப்படிதான் இருக்காங்க, படிக்காத குமார போல ஆளுங்களும் இப்படிதான் இருக்காங்க. சரி, நாம போய் மிளகா பொடி அரைச்சிட்டு வந்துடுவோம், அப்புறமா வந்து காய்கறி வாங்கிக்கலாம். நாம இன்னும் அங்கேயே நின்னுட்டு இருந்தா பாவம் அவ ரொம்ப ஃபீல் பண்ணுவா என்று கடகடவென சென்ற சௌந்தர்யா ஒரு மணி நேரத்தில் மிளகாய் பொடியை அரைத்து கொண்டு திரும்பினாள். ராசாத்தி கடை வந்ததும் சுற்றி பார்த்து கொண்டிருந்த சௌந்தர்யா அங்கே கூட்டம் யாரும் இல்லாததை பார்த்தாள். காய்கறிகளும் அனைத்தும் விற்றிருந்தது. இருந்த ஒரு சில காய்கறிகளை பார்த்து கொண்டு அங்கு சென்ற சௌந்தர்யாவை பார்த்ததும், வாக்கா, என்னக்கா காலையில வந்த உடனே போயிட்ட, காய்கறி எதுவும் வாங்கலையா என்றாள் ராசாத்தி சிரித்து கொண்டு. என்ன இவ புருஷன் இவ்வளோ நேரம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போறான். நானா இருந்தா இந்நேரம் அழுது அமக்கலம் பண்ணி அம்மா வீட்டுக்கே போயிருப்பேன். ஆனா இவ சிரிச்சுக்கிட்டு ஒன்னும் நடக்காத மாதிரில இருக்கா. இத்தனைக்கும் இவங்க அடிக்கடி கூட சண்டை போட்ட மாதிரி இல்லையே என்று சந்தேகமாக அங்கு ஓரத்தில் போடப்பட்டிருந்த கல்லின் மீது அமர்ந்தாள் சௌந்தர்யா. என்னக்கா அங்கேயே உக்காந்துட்ட, இப்படி வந்து உக்காரு வா என்று அங்கிருந்த வெங்காய மூட்டையை காண்பித்தாள் ராசாத்தி. இருக்கட்டும் ராசாத்தி என்று அமர்ந்து கொண்ட சௌந்தர்யாவை பார்த்த ராசாத்தி, என்னக்கா காலையில காய் வாங்க வந்த போல இருக்கு, அப்புறம் கடகடன்னு போயிட்ட. நான் உன்னை கூப்பிட்டேன், ஆனா நீ தான் போய்க்கினே இருந்துட்ட. என்னக்கா இன்னைக்கு காய் ஒன்னும் வாங்கலையா? காய்கறி வாங்கத்தான் வந்தேன், ஆனா உன் புருஷன் உன்னை அப்படி பேசுனதை கேட்டு என் தலையே சுத்திடுச்சு, அதுதான் அப்புறம் வரலான்னு போயிட்டேன் என்றாள் சௌந்தர்யா. ஓ அதுவா என்று சிரித்த ராசாத்தி, அடடா இப்ப காய்கறி எதுவும் இல்லையேக்கா என்றாள் உச்சு கொட்டி கொண்டு. அதெல்லாம் இருக்கட்டும் ராசாத்தி, நான் உன்னை ஒண்ணு கேட்டா தப்படுத்துக்க மாட்டியே. என்னக்கா சொல்லு, உன்னை போய் நான் தப்பா என்னக்கா சொல்ற என்றாள் ராசாத்தி வெட்கத்துடன். ஒண்ணும் இல்ல, காலையில தான் உன் புருஷன் உன்னை மார்க்கெட்டுன்னு கூட பாக்காம அந்த பேச்சு பேசினாரு. ஆனா நீ அவரை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசல. அதுவும் இல்லாம ஒண்ணுமே நடக்காத மாதிரி அப்படியே சிரிச்ச முகத்தோட வியாபாரத்தை பார்த்துட்டு இருக்கிற, அது எப்படி என்றாள் ஆச்சரியமாக. அட என்னக்கா நீ, அது யாரோவா, ஏன் புருஷன், அது என்ன திட்டாம யார் திட்டுவா? சரி, என்னதான் புருஷனா இருந்தாலும் தன்மானன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஐயோ அக்கா, என்ன இது பெரிய பெரிய பேச்செல்லாம் பேசுற? இது சாதாரண குடும்பத்துல நடக்கிற புருஷன் பொஞ்சாதி பிரச்சனை. அத்தை விட்டா எனக்கு வேற யாரும் கதி இல்ல, என்ன விட்டா அதுக்கும் சுத்தமா யாரும் இல்ல. இப்ப திட்டம், சாயங்காலமே வந்து என்ன கொஞ்சம், அவ்வளவுதான் எங்க சண்டை. இதுக்கு எதுக்கு தன்மானம் அது இதெல்லாம் என்றாள் சர்வசாதாரணமாக. என்ன ராசாத்தி சொல்ற? ஆமாக்கா, தினமும் காலையில 3 மணிக்கெல்லாம் எழுந்து பாவம் அந்த 3 சக்கர சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு அது அம்மா தூரம் போய் காய்கறி வாங்கி வந்து போடுது. யாருக்காக? எங்களுக்காக தானே. மத்த ஆம்பளைங்க மாதிரி உடம்பு வலி மனசு வலின்னு ஏதோ சாக்கு சொல்லிப்புட்டு குடிச்சு கும்மாளம் அடிக்கிறது இல்ல. எம்மா நேரம் ஆனாலும் என் கையாலதான் வந்து சாப்பிடும். அது சரி ராசாத்தி, நீ கூட என்ன சும்மாவா இருக்கிற? உன்னை எதுக்கு இப்படி பேசணும்? அக்கா, அது என்னாண்ட கோவத்தை காட்டாம வர போறவங்க கிட்ட அது கோவத்தை காட்ட முடியுமா? காலையில கூட அப்படிதான் ஒரு பொம்பளை அநியாயத்துக்கு 10 ரூபாய் கொத்தமல்லி கட்ட 5 ரூபாய்க்கு கேட்டு என்ன சண்டை வலிக்குது. கேட்டா பிளாட்பாரத்துல தானே கடை வச்சுன்னு இருக்கிற, நீ என்ன கடையா வச்சு வாடகை கட்டுற, குறைச்சி குடுன்னு கேக்குது. இத பத்தி எல்லாரும் அதே போல கேக்குறாங்க. இப்படி நம்ம கிட்ட வாடிக்கையா வாங்குறவங்களாச்சேன்னு பார்த்தா நாம வாங்கின முதலுக்கும் குறைவா வியாபாரம் பண்ண முடியுமா சொல்லுக்கா? அதனாலதான் அந்த கோவத்தை என் மேல காட்டினாரு. உடனே அந்த பொம்பளையும் பேசாம போயிடுச்சு. அது மட்டும் இல்லக்கா, அது வெளியில போய் 4 இடத்துல அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்படுற ஆளு. போற இடத்துல ஏடா கூடமா எது வேணாலும் நடக்கும். அந்த கோவத்தை பாவம் அது எங்க காட்டும்? நான் மட்டும் என்ன அப்படிதான். அதுக்காக அதை விட்டுட்டு நான் போயிட முடியுமா சொல்லு? அவங்க கொஞ்சம் போதும், அவங்க சந்தோஷமா இருக்கும் போதும் அதை அனுபவிக்கிற நம்ம அவங்க ஏதோ கோவத்துல திட்டி புட்டா அதை பெருசா எடுத்துக்க கூடாது. இதுதானேக்கா வாழ்க்கை என்று வாழ்க்கையின் யதார்த்தத்தை சர்வசாதாரணமாக கூறிய ராசாத்தியை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த சௌந்தர்யா குமாரின் குரலை கேட்டு திடுக்கிட்டு திரும்பினாள். என்னக்கா காலையில கடையாண்ட வந்த காய் ஒன்னியும் வாங்கலையா, பொயின்னு இருந்துட்ட என்று சிரித்து கொண்டே கையில் இருந்த பொட்டலத்தை ராசாத்தியிடம் நீட்டினான் குமார். ஆமா குமாரு, கொஞ்சம் வேலை இருந்தது, கடலையும் கூட்டமா இருந்தது, அதுதான் அப்புறம் வரலன்னு போயிட்டேன் என்றாள் சௌந்தர்யா எழுந்து கொண்டு. அப்படியா? இன்னாக்கா நீ ஏன் கூட்டத்தை பார்த்து போயிட்ட? உனக்கு என்ன வேணுமோ என்னாண்ட சொன்னா நான் எடுத்து போட்டு உன்னை அனுப்பியிருப்பேனே என்ற குமாரை பார்த்த ராசாத்தி, என்னையா இது பொட்டலம் என்றாள். அதுவா, அது பிரியாணி புள்ள. அந்த பாய் கடையில வெங்காய மூட்டை இறக்க போனானா அப்ப பிரியாணி வாசனை மூக்க தொலைச்சுது, அதுதான் உனக்கு பிடிக்குமேன்னு வாங்கி அந்த துண்ணு புள்ள என்று கூறிவிட்டு வெளியே சென்றான் குமார். அவன் சென்றதும், பாத்தியாக்கா இவ்வளவுதான் அது கோவம், சரி வாக்கா ஒரு வாய் சாப்பிடுவ என்றாள் ராசாத்தி சிரித்து கொண்டு. இருக்கட்டும் ராசாத்தி, நீ சாப்பிடு, சரி நான் நாளைக்கு வரேன் என்று திரும்பினாள்.
ச்சே, எவ்வளவு யதார்த்தமா எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழறாங்க. அவன் எதுக்காக தன்னை திட்டுறான், அதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு அவ எப்படி புரிஞ்சு அதுக்கேத்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போறா. அதனாலதான் அவனும் தன் பொண்டாட்டிக்கிட்ட அவ்வளவு பாசமா இருக்கான். ஆனா நாம அப்படியா? சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சரிக்கு சரியா நிக்கிறோம். ஒரு நாள் கூட அவர் ஏன் இப்படி நடந்துக்கிறாருன்னு அவர் பக்கத்துல உட்காந்து பேசுறமா? இல்லையே. அவரை புரிஞ்சிக்கதான் ட்ரை பண்றமா? நான் சந்தோஷமா இல்ல, என்ன அவர் புரிஞ்சிக்க மாட்டேன்றாரு, இப்படி நம்மள பத்தியே தான் யோசிக்கிறோம். அவரை பத்தி நாம நினைச்சு கூட பாக்குறது இல்ல. இன்னைக்கு அவர் வந்ததும் என்ன ஏதுன்னு பேசணும் என்று முடிவோடு வீட்டிற்கு சென்ற சௌந்தர்யா அன்று மாலை 5 மணிக்கு வந்த சரவணனை பார்த்து ஆச்சரியமடைந்தாள். என்னங்க இன்னைக்கு வர லேட் ஆகும்னு சொன்னீங்களே? ஆமா சொன்னதான், ஆனா நீ வெளியில போகணும்னு சொன்னியே. சரி, நீயும் எங்கேயும் வெளியில போறதில்ல, கொஞ்ச நாளா நானும் வேலை டென்ஷன்ல உன்னை எங்கேயும் கூட்டிட்டு போறதில்ல, அதுதான். சரி வா, இன்னைக்கு நாம டி நகர் வரைக்கும் போயிட்டு வரலாம் என்றான். அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த சௌந்தர்யா கடகடவென கிளம்பி அன்று இருவரும் சிவா விஷ்ணு ஆலயத்திற்கு சென்றுவிட்டு கல்யாண் ஜுவல்லரிக்கு சென்றனர். என்னங்க எதுக்குங்க இங்க வந்திருக்கீங்க என்றாள் சௌந்தர்யா சரவணனை சந்தேகமாக பார்த்து கொண்டு. நகை கடைக்கு எதுக்கு வருவாங்க சௌந்தர்யா? எல்லாம் நகை வாங்கத்தான். நகையா? யாருக்கு? உனக்குதான். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை உனக்கு பிறந்த நாள் இல்ல, அதுக்குதான் உனக்கு ஒரு ஜிமிக்கி வாங்கலான்னு. வா வந்து செலக்ட் பண்ணு என்று அவன் முன்னால் செல்ல கண்கள் கலங்கியபடி அவன் பின்னால் சென்றாள் சௌந்தர்யா. அன்று இரவு வேலைகளை முடித்துக் கொண்டு பெட்ரூம் வந்த சௌந்தர்யா அங்கே கட்டிலில் அமர்ந்து கொண்டு லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருந்த சரவணன் அருகில் அமர்ந்தாள். என்னங்க தூக்கம் வரலையா என்றாள் அமைதியாக. இல்லம்மா, கொஞ்சம் வேலை இருக்கு அதுதான். என்னங்க என்று ஏதோ கூற வாயெடுத்தவள் அமைதியாக படுத்து விட்டாள். என்ன சௌந்தர்யா, என்னாச்சு? ஏதோ சொல்ல வந்த, பேசாம படுத்துட்ட? ஒன்னும் இல்லைங்க. இல்ல, நீ ஏதோ சொல்ல வர, என்னம்மா அது சொல்லு என்றான் சரவணன். இல்லீங்க, கொஞ்ச நாளா நீங்க என்கிட்ட சரியா பேசாம ஏதோ டென்ஷனோட இருக்கீங்க. கேட்டா ஆபீஸ் வேலை அது இதுன்னு சொல்றீங்க. ஆனா என்னால அதை நம்ப முடியல. ஏன்னா இதை விட உங்களுக்கு எவ்வளவோ ப்ரெஷர்லாம் இருந்தப்ப கூட நீங்க இப்படி நடந்துகிட்டது இல்ல. அதுவும் இல்லாம வீட்டுக்கும் லேட்டா வர்றீங்க. சரி, என்ன அடியோட வெறுத்துட்டீங்களோ, என் கூட உங்களுக்கு வாழ பிடிக்கலையோன்னு நான் நினைக்கும் போது இப்படி என்னை வெளியில கூட்டிட்டு போறீங்க. என் பிறந்த நாள் எனக்கே ஞாபகம் இல்ல, ஆனா நீங்க அதை ஞாபகம் வச்சுட்டு எனக்கு நகை வாங்கி கொடுக்குறீங்க. என்னால உங்களை புரிஞ்சுக்கவே முடியலீங்க. உங்க மனசுல அப்படி என்னதான் பிரச்சனை என்கிட்ட சொல்லுங்களேன். என்னை விட்டா உங்களுக்கு வேற யாரு இருக்கா என்றாள் சௌந்தர்யா. அவளது இந்த வார்த்தைகளை கேட்ட சரவணன் அவள் மடியில் தலையை வைத்து அழ ஆரம்பித்தான். இதுவரை தான் அவனுடன் வாழ்ந்த இந்த 5 வருடங்களில் எதற்கும் இப்படி கலங்காத மனிதன் இப்படி குழந்தையை போல் அழுவதை பார்த்த சௌந்தர்யாவிற்கு மனது கலங்கியது.
என்னங்க, என்னாச்சுங்க, எதுக்கு இப்படி அழறீங்க என்றாள் படபடப்பாக. சௌந்தர்யா, என் மனசுல கொஞ்ச நாளா ஒரு வேதனை இருக்கு. ஆனா அதை உன்கிட்ட சொல்ல முடியாம நான் தவிக்கிறேன். ஆனா எனக்கு உன்னை விட்டாலும் வேற யாரும் இல்ல. அதுவும் இல்லாம அது நீ சம்பந்தப்பட்ட விஷயம், நம்ம பர்சனல் விஷயம்ன்றதுக்காக நான் யார்கிட்டயும் அதை பத்தி பேச விரும்பல. என் மனசுக்குள்ளேயே வச்சு மறைச்சுக்கிட்டேன். அதனோட தாக்கம் தான் இதெல்லாம். என்ன மன்னிச்சிடுமா என்றான் சரவணன். என்னங்க சொல்றீங்க? சௌந்தர்யா, போன வருஷம் நான் எங்க தூரத்து சொந்தமான எங்க தேவநாதன் மாமா பொண்ணு வளைகாப்புக்கு போயிருந்தேன் இல்ல, அப்ப உனக்கு கூட உடம்பு முடியாம வரலையே? ஆமா என்றாள் சௌந்தர்யா அதை ஞாபகப்படுத்தி கொண்டு. அப்ப எங்க ஊர் ஆளுங்க எங்க சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருந்தாங்க. ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு நான் கிளம்பும் போது எங்க அத்தை, என்னப்பா நீ எப்ப இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் உங்க வீட்டுல நடத்த போறேன்னு என்ன கேட்டாங்க. நான் பேசாம அமைதியா சிரிச்சிட்டு இருந்தேன். அப்ப எங்க சொந்தக்காரங்க எல்லாம் ஆளுக்கு ஒன்னொன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பேசுனாங்க என்று சற்று திகிலுடன் கேட்டாள் சௌந்தர்யா. நாங்க அப்பவே சொன்னோம், இந்த காதல் கத்திரிக்காலாம் வேண்டாம், நம்ம சொந்தத்திலேயே பொண்ணை பார்த்து கட்டி வைக்கிறோன்னு. ஆனா நீதான் சொல்ல சொல்ல கேட்காம எங்க இருந்தோ ஒரு பொண்ணை கட்டிட்டு வந்த. அவங்க குடும்பம் எப்படி, அவங்க வம்சாவளி எப்படி ஏதுன்னு ஒன்னும் தெரியல. என்னதான் தனியாளா நீயே படிச்சு வேலைக்கு போய் முன்னுக்கு வந்த பையனா இருந்தாலும் கல்யாண காட்சியெல்லாம் பெரியவங்க பார்த்து பண்றது. அப்படி எங்க கிட்ட எதுவும் கலக்காம எல்லாம் நீயே முடிவு பண்ணிட்ட. எனக்கு அப்பவே தெரியும் இப்படி ஏதாவது ஆகும்னு. பேசாம எங்க பொண்ண கட்டியிருந்தா இந்நேரம் நீயும் அப்பா ஆகியிருப்ப. சொன்னா கேட்டியா? இப்ப கூட ஒன்னும் இல்ல. அந்த பொண்ண பேசாம தலைமுழுகிட்டு நம்ம சொந்தத்துல ஒரு பொண்ணை பார்த்து கட்டிக்கொன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு கோவம் பொத்துக்கிட்டு வந்துடுச்சு. நான் அம்மா அப்பா இல்லாம தனி ஆளா கஷ்டப்பட்டப்ப எனக்கு ஒரு வாய் சாப்பாடு போடாத சொந்தங்கள்லாம் இன்னைக்கு நான் நல்லா இருக்கும் போது வந்து உறவு கொண்டாடுறதும் இல்லாம என் பொண்டாட்டியவே என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறாங்க. அதனாலதான் அவங்கள நல்லா கேள்வி கேட்டுட்டு இனி என் முகத்துல முழிக்காதீங்கன்னு வந்துட்டேன். ஆனா என் மனசுல எது இருந்தாலும் உன்கிட்ட சொல்லி ஆறுதல் அடையிற நானு இத சொன்னா நீ எங்க வேதனைப்படுவியோன்னு பேசாம இருந்துட்டேன். ஆனா நீயும் அதுக்கேத்த மாதிரி என்கிட்ட எதுவும் கேட்கல. ஒருவேளை நீ இது போல முதல்லயே கேட்டிருந்தா நான் அப்பவே சொன்னாலும் சொல்லியிருப்பேன். என் மனசுலயும் பாரம் குறைஞ்சிருக்கும் என்றான் சிறு பிள்ளையாக தேம்பிக் கொண்டு. அடடா, இவரும் நம்ம கிட்ட இத பத்தி பேசாத தவிச்சுட்டு தான் இருந்திருக்காரு. நான் அப்பவே அதை பத்தி பேசியிருந்தா, இவர்கிட்ட உக்காந்து கேட்டிருந்தா இந்நேரம் அவர் மனசுலயும் பாரம் குறைஞ்சிருக்கும்.
என்னங்க, என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க என்கிட்ட ஒரு வித்தியாசமா நடந்துக்கும் போதே நான் அதை கேட்டு இருக்கணும். ஆனா நான் தான் ஈகோவால அதை கேட்கல. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இப்படி தேவையில்லாம வர ஈகோவால ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்காம போயிடுது. என்ன மன்னிச்சிடுங்க என்று கூறிக்கொண்டிருந்தவள் டக்கென மயங்கி சாய அவளை பதட்டத்துடன் பிடித்த சரவணன் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்றான். அவளை டெஸ்ட் செய்த டாக்டர்கள், வாழ்த்துக்கள் மிஸ்டர் சரவணன், நீங்க அப்பாக போறீங்க என்று கூறினார். பொங்கி வந்த மகிழ்ச்சியில் சௌந்தர்யாவை கட்டிக்கொண்டு நெற்றியில் முத்தமிட்டான் சரவணன். அவனை வெட்கத்தோடு பார்த்து சிரித்தாள் சௌந்தர்யா. இத்துடன் வாழ்வின் எதார்த்தம் கதை முற்றம். உங்களுக்கான எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.